ரோட்டரி கிளப் ஆ கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது ரோட்டரி கிளப் ஆ கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவி ஏற்பு விழா கோவே கோர்ஸ் சீமா அரங்கில் நடைபெற்றது நிறுவன தலைவர் வழக்கறிஞர் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக ராவ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் ஆஷா ராவ் கலந்து கொண்டார் முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய வழக்கறிஞர் பிரபு சங்கர் ரோட்டரி சங்கத்தின் மூலமாக சமுதாயத்திற்கு பலவித சேவைகள் செய்து வருவதாகவும் அதில் முக்கியமான சேவைகளான தண்ணீர் சுகாதாரம் குழந்தைகளுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகள் பெண்களுக்கான மருத்துவ விழிப்புணர்வுகள் வயதானோன் சீனியர் சிட்டிசன்களுக்கான சேவைகள் போன்ற முக்கியமான சேவைகளை செய்து வருவதாக கூறினார் விழாவில் புதிய தலைவராக ரோட்டேரியன் சண்முகராஜ் செயலாளராக பிரேம் செந்தில் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர் இதில் மாவட்ட இயக்குனர் வரதராஜன் துணை ஆளுநர் ஜெயகாந்தன் ஜி ஆர் குமார் பத்மநாபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் டாக்டர் உமா பிரபு செயலாளர் அம்பி மூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டு ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி ஏழாவது ஆண்டு விழா தலைவராக பதவியேற்கும் விழா ரொட்டேரியன் சர்மராஜ் அண்ட் டீம் ஏஸ் அ டைரக்டர் மிகுந்த வாழ்த்துக்களையும் உச்சவங்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள்கிறேன் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி ஆர்ஐடி த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ் வரலேருந்து செவன்த் இன்ஸ்ட்லேஷன் இன்றைக்கி பதவியேற்ப விழா இன்னைக்கு நடந்தது ஸோ இந்த விழாவில் வந்துட்டு எங்கள் டிடி எங்கள் ஏஜி எங்கள் ஜிஜிஆர் தலைமையில் எங்கள் சார்டர் பிரசிடெண்ட் சார்டர் செக்ரட்டரி இமிடியேட் பாஸ் ப்ரெசிடெண்ட் அப்புறம் ஆல் பாஸ்ட் ப்ரெசிடெண்ட்ஸ் அண்ட் ஆல் பாஸ்ட் செக்ரடரிஸ் அண்ட் சார்ட்டர் மெம்பர்ஸ் சார்பில் பதவி எடுத்திருக்கேன் எங்கள் டீம் மெம்பர்ஸ் சார்பில் இந்த வருஷம் நிறைய புது ப்ராஜெக்ட்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ எல்லோரும் கூ சேர்ந்து நல்லா ஒர்க் பண்ணி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய எங்களுடைய குறிக்கோள் வணக்கம் நான் டாக்டர் உமா பிரபு இமிடியேட் பாஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் ரோட்ரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி நான் கடந்த வருடங்கள் வருடம் வந்து மொத்தம் ஐ அறுபத்தைந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம் அதாவது முக்கியமான ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா செல் செல்மையா அப்படின்ற ஒரு டிசீஸை வந்து ட்ரீட் பண்ணுறக்காக நாங்கள் ட்ரைபல் ஹெல்த் ஷெல்டர் கட்டியிருக்கோம் ஆனைக்கட்டியில் அங்குள்ள மலைவாழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருந்தது அது இல்லாமல் நாங்கள் நிறைய ஐ கேம்ப் டென்டல் கேம்ப் மெடிக்கல் கேம்ப் டயபெட்டிக் கேம்ப் எல்லாமே கண்டக்ட் பண்ணியிருக்கோம் சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிருக்கோம் கேன்சர் அஃபெக்டட் சில்ட்ரனுக்கு வந்து நிறைய உதவிகளை செய்திருக்கோம் என்விரான்மெண்டல் ப்ராஜெக்ட்டுக்காக நிறைய ட்ரீ பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி இன்சுலேஷனில் தேங்க்ஸ் கிவிங் கிஃப்ட்டாக வந்து ட்ரீ சாப்ளிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம் இன்னும் பல்வேறு முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணி இந்த வருஷம் நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டில் வந்து இருபத்தைந்து அவார்டுகள் வாங்கி எங்கள் க்ளப் பெஸ்ட் கிளப் அவார்ட் பெஸ்ட் பிரசிடென்ட் அவார்ட் பெஸ்ட் செக்ரட்டரி அவார்ட்லாம் வாங்குது வாங்கியது அப்படின்றத பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அவர் கங்காச்சுலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ் டு த நியூலி இண்டக்டட் பிரசிடென்ட் தேங்க் யூ என்னுடைய பேர் ரொட்டேரின் டோலா திருப்பதி அடுத்த வருஷத்துக்கான பிரசிடண்ட் எலெக்ட் ஆயிருக்கேன் இப்போ இங்கே ரொட்டரியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நாங்கள் பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ் நிறைய சேவைகள் வந்து நாட்டுக்கும் நம்ம மக்களுக்கு செஞ்சுருக்காங்க அவங்களுடைய முன்னிட்டு அவங்கள இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல உதவிகளும் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் இருப்போம் என்று உறுதி கூறுகிறேன் நன்றி வணக்கம் வெரி குட் ஈவினிங் அம் டாக்டர் பிரவீன் அம்ம சர்ஜிக்கல் ஆன் காலஜஸ் ஃப்ரம் ஜிகே எம் ஹாஸ்பிட்டல் அண்ட் ஃபவுண்டர் ஆஃப் பிகன் ஆஃப் ஓப் கேன்சர் ஃபவுண்டேஷன் அண்ட் மை ஃபவுண்டேஷன் இன் அசோசியேஷன் வித் ரோட்ரி இண்டஸ்ட்ரியல் சிட்டி ஆர் கோயிங் டு ஹெல்ப் அ லாட் ஆஃப் கேன்சர் பேஷண்ட்ஸ் அண்ட் ஐ ஹோப் ஆர் பார்ட்னர்ஷிப் கெயின்ஸ் ட்ராக்ஷன் அண்ட் வி டூ அ லாட் ஆஃப் சர்வீஸ் ஃபார் ஹியூமனிட்டி தேங்க்யூ ரோட்ரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி எங்களுடைய செவன்த் இயரில் வந்து காலடி எடுத்து வைத்திருக்கிறோம் எங்களுடைய செவன்த் இயரினுடைய லீடராக நாங்கள் வந்து ரொட்டேரியன் சண்முகராஜ் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம் கண்டிப்பாக அவருடைய தலைமையில் க நிறையா விதமான சமூக சேவைகள் செய்வதற்காக அவர் தயார் நிலையில் இருக்கிறார் ஆல்வேஸ் இன் இஸ் இஸ் இஸ்இ வைப்ரேஷன் மோட் ஹி டஸ் லாட் ஆஃப் குட் சர்வீஸ் டு சொசைட்டி கண்டிப்பாக ஹியூமனிட்டி டு சர்வீஸ் டு ஹியூமனிட்டின்றத ஒரு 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 மந்திரமாக வைத்துக்கொண்டு அவர் செயல்படுவார் என்பதில் எந்த விதமான மாற்றுக்கருத்தும் இல்லை எங்களுடைய இமிடியேட் பாஸ் ப்ரெசிடென்ட் டாக்டர் உமா பிரபுவும் நிறையா பண்ணாங்க ஸோ அதே உத்வேகத்தோட இந்த கரண்ட் பிரசிடெண்ட்டோடு சேர்ந்து பண்ணணும்ன்றது பண்ணணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள் எங்களுடைய டீம் ஆஃப் பீப்பிள் இருக்காங்க டோலா திருப்பதி சார் இருக்கார் எங்கள் டீம் ஆஃப் பீப்பிள் டாக்டர் பிரவீன் அண்ட் அதர் பீப்பிள்ஸ் ஆர் தேர் ஐ ரிக்வஸ்ட் ஆல் ஆஃப் தெம் டு ஜாயின் வித் அஸ் டூ Join hands to serve the society. Thank you.